தசம்பாகம் காணிக்கை இவ்வளோ ரூபா குறித்த லெவல் வரலன்னா அவங்க வீட்டுக்கு ஊழியக்காரர்கள் ஜெபிக்க போகிறது கிடையாது, அவர்களை பார்க்க போகிறது கிடையாது, கண்டுக்கிறது கிடையாது, எதுவுமே செய்கிறது கிடையாது. ஆம், இது 100க்கு 100 தவறான செயல். ஊழியக்காரங்களாக இருக்கிற நாம் இந்த காரியத்தை செய்யவே கூடாது. அவங்க ஒத்த ரூபா கொடுத்தாலும் நீ ஆசீர்வதிக்க வேண்டும் தான். அவர்கள் 1000 ரூபா கொடுத்தாலும் அவர்கள் வீட்டுக்கு சென்று நீ அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் தான். அவர்கள் மனப்பூர்வமாக எப்போ கொடுப்பாங்கன்னா, அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது தேவன் நமக்கு கொடுத்ததை நம் தேவனுக்கு கொடுப்போம் என்று சொல்லி தேவனே அவர்களுடைய உள்ளத்துல ஏவுவார். அது வரைக்கும் நாம் அந்த விசுவாசிகளை ஆசீர்வதிக்க வேண்டும். அதை விட்டுட்டு கொடுக்கல, அவங்க வீட்டில் இவ்வளோ கொடுக்கல, அதனால் அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன், அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, அப்படிப்பட்ட எண்ணத்தோடு ஊழியக்காரர்கள் ஒருபோதும் இருக்கவே கூடாது. அதான் அழகாக காகத்தை பார்க்கக்கூடாது, காகம் கொண்டுட்டு வர்ற இறைச்சி துண்டையும் ரொட்டி துண்டையும் பார்க்கக்கூடாது, காகத்தை அனுப்புகிற தேவனை நீ பார்க்க வேண்டும் என்று தேவன் உனக்கு விரும்புகிறார். இந்த காலத்துல வளர்ந்திருக்கிற ஊழியக்காரங்க ஒரு காலத்துல காகத்தையும் பார்க்காம, காகம் கொண்டுட்டு வர்ற இறைச்சி துண்டையும் பார்க்காம, அவர்களை அனுப்பின தேவனை மட்டும் பார்த்து சார்ந்து இருந்ததினால் தான் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர்களை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். அவங்க சாட்சிகளை கேட்கும்பொழுது பாருங்களேன், ஒரு நபர் வந்து தேவன் கொடுக்க சொன்னார், அதான் நான் உங்ககிட்ட வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆமா, நம்ம போய் தேவன் உங்ககிட்ட கேட்கிறாரு, இவ்வளவு ரூபா கொடுக்க சொல்றாரு எனக்கு என்ன அப்படி போய் கேட்கல. அவர்கள் தேவன் கொடுக்க சொன்னார்கள், ஆனால் தான் நான் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன் பாஸ்டர் அப்படின்னு தான் சொன்ன ஊழியக்காரர்கள் உண்டு. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்மளா போயும் கேட்கக்கூடாது. அவர்கள் இருதயத்துல தேவன் பேசுவார். இவ்வளோ ரூபா போய் என் மக்களுக்கு கொடுன்னு அவர்கள் என் ஊழியக்காரனுக்கு கொடு அப்படின்னு அவர்கள் இருதயத்துல போய் பேசுவார். நம்மளே போய் இவ்வளோ ரூபா கொடுக்கணும், கொடுத்தாதான் நீ இங்க வரணும், இல்லைன்னா உன் வீட்டுக்கு ஜோமனை வரமாட்டேன் அப்படின்னா அந்த விசுவாசி தேவனை விட்டு போய் விடுவார்கள். தேவனை விட்டு நரக வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. இவங்க பணத்துக்காக தான் செயல்படுறாங்களோன்னு அந்த எண்ணம் தான் இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி ஜனங்களுக்கு பணத்துக்காக தான் செயல்படுறாங்கன்னு எண்ணம் ஒரு வர காரணம் ஊழியக்காரங்க தான். ஊழியக்காரங்கள் தேவனை மட்டும் பார்க்கணும். காகத்தையோ காகம் கொண்டுட்டு வர்ற இறைச்சி துண்டியே பார்த்தோன்னா விசுவாசி நழுவி போயிடும். விசுவாசி தேவன் மேல நம்பிக்கை வைக்கும், உன் மேல நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, தசம பாகத்தை கொடு, தசம பாகத்தை கொடு, காணிக்கை கொடு, இவ்வளவு கொடு, இவ்வளவு கொடுன்னு தொல்லை பண்றதை நிறுத்தி விட்டு தேவனை பார்.
காகத்தை அனுப்புற தேவனை பார். காகத்தோடு வருகிற இறைச்சி துண்டையும் ரொட்டி துண்டையும் காகத்தையும் அனுப்புகிற தேவனை பார்க்கும் பொழுது அந்த தேவன் உன் தேவைகளை அதினதின் காலத்துல சரியாக சந்திப்பார். என் வாழ்க்கையிலையும் அப்படித்தான் நடக்குது. ஆமா, என்னுடைய தேவைகள் இன்னைக்கு எனக்கு இவ்வளோ ரூபா தேவைன்னா அதை அப்படியே சந்திச்சு கொடுப்பார். அதனால சோர்ந்து போகாம ஊழியக்காரர்களாக இருக்கிற உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம், தசமபாகம் காணிக்க அது கொடுங்க இதை கொடுங்கன்னு தொல்லை பண்ணாம விசுவாசிகளை அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்களே. உன் தேவைகளுக்காகவும் அவர்களுக்காகவும் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணு. தேவனே விசுவாசிகளின் இருதயத்தில் பேசி உங்களுடைய இறைச்சி துண்டுக்கும் உங்களுடைய ரொட்டி துண்டுக்கும் தேவனே அற்புதம் செய்வார். வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.